அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய பதிவு தான். இரண்டு இரண்டு மாதமாக ஒவ்வொரு பாதமாக ராகு கேது செல்வார்கள். அது நாம்ச கட்டத்தில் ஒரு ராசியை கடப்பார்கள். இதில் என்ன சூட்சும ரகசியம் இருக்குது அப்படின்னா, ஜாதகத்தில் திசை நடத்தக்கூடிய கிரகத்திற்கு காலப்பகை புத்தி நடந்தால் திசை நடத்தக்கூடிய கிரகத்தின் மேல் புத்தி நடத்தக்கூடிய கிரகத்தின் மேல் கோச்சாரத்தில் நாம்ச கட்டத்தில் ராகு கேது வந்துச்சுன்னா திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும், வண்டி வாகன விபத்துகள் ஏற்படும், திடீர்னு மரணம் கூட ஏற்படும். நல்லா இருந்தவர் திடீர்னு இறந்து போயிட்டார் அப்படின்னு ஆச்சரியமாக துக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது நிழல் கிரகங்களான ராகு கேது. அதே வழியில் எதிர்பாராத புதையல் அதிர்ஷ்ட யோகத்தையும் இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள் கொடுக்கும். யோகத்தை கொடுத்தாலும் துக்கத்தை கொடுத்தாலும் அது மறக்க முடியாத நிகழ்வாகத்தான் இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி 30/8/2025 முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆவணி மாதம் 14 முதல் சிம்ம ராசி பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கேது பகவானும், கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ராகு பகவானும் அடுத்த 2 மாதம் நட்சத்திர சார பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்வார்கள். அது நாம்ச கட்டத்தில் மேச ராசியில் ராகுவும் துலாம் ராசியில் கேதுவும் அடுத்த 2 மாதம் சஞ்சாரம் செய்வார்கள். யாருக்கெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் மேசம், துலாம், சிம்மம், கும்பம் இந்த 4 ராசிகளில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்து திசையோ புத்தியோ நடக்குதுன்னா அவங்க கவனமாக இருக்கணும். அடுத்த 2 மாதம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் காலப்பகை திசா புத்தி நடந்துச்சுன்னா அவங்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் 14 வரை நவாம்ச கட்டத்தில் ஜென்ம ராசியிலே ராகுவும் 7ஆம் இடமான கலத்தரஸ்தானத்திலே கேதுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். ராசி கட்டத்திலும் சரி நவாம்ச கட்டத்திலும் சரி ஜென்மத்திலே ராகு வந்தால் பார்த்திங்கன்னா வேலை தொழில் உத்தியோக ரீதியாக வேலை பளு அதிகமாக இருக்கும். இரவு பகல் பாராமல் அதிகமாக கஷ்டப்பட்டு உழைப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் சம்பாத்தியம் இருக்காது. நவாம்ச கட்டத்தில் ரிஷபராசியில் கடந்த 2 மாதமாக ராகு செல்லும்போது வேலை பளு கூடுதலாக இருந்திருக்கும். இரவு உறக்கம் குறையும். அப்படியே தூங்கினாலும் பினாத்துற மாதிரி ஒரே மன அழுத்தமாக இருக்கும். அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். பயம், பதற்றம், தேவையில்லாத மனக்குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கும். நவாம்ச கட்டத்தில் ராசிக்கு 7வது வீட்டிலே கேது செல்லும்போது நண்பர்கள், கூட்டாளிகள், உறவுகளிடம் அல்லது வாழ்க்கை துணையிடம் கருத்து மோதல்கள் வந்து போயிருக்கும். அடுத்த 2 மாதம் ரிஷபராசிக்கு 12வது வீட்டிலே, அதாவது நவாம்ச கட்டத்தில் மேச ராசியில் ராகுவும் துலாம் ராசியில் கேதுவும், ரிஷபராசிக்கு 12, 6 இந்த சர்ப்ப கிரகங்கள் அடுத்த 2 மாதம் சஞ்சாரம் செய்வார்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு நவாம்ச கட்டத்தில் ராசிக்கு 12வது வீட்டிலே ராகு வரும்போது பார்த்திங்கன்னா செலவுகள் கூடுதலாக இருக்கும். கடன் பாக்கிகளை நீங்கள் கொடுத்து அடைக்கலாம். சுப செலவாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் திருமணம் நடக்கும், கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூர் வெளியிடம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு அடுத்த 2 மாதம் ரிஷபராசி என்பதற்கு ஏற்படும். 12, 6வது வீட்டில் இந்த சர்ப்ப கிரகங்கள் செல்லும்போது அடுத்த 2 மாதம் உள்ளூர்லேயும் சரி, வேலை தொழில் உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, உங்களுக்கு செல்வாக்கு உயரும். உங்களுடைய பெயர் மதிப்பு மரியாதை உயரும். அடுத்த 2 மாதம் நவாம்ச கட்டத்தில் 12வது வீட்டிலே ராகு செல்லும்போது கம்ப்யூட்ரு, செல்போனு, மீடியா, வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்து பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யூடியூப்பில் வீடியோ போடக்கூடியவர்கள், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு வீடியோ போடக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 12வது வீட்டிலே ராகு செல்லும்போது தொலை தொடர்புகள் மூலம் ஒரு சிலருக்கு சிக்கல் பிரச்சனையை உண்டாக்கும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்து ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கு அடுத்த 2 மாதம் நல்ல வருமானம் உண்டு. ரிஷபராசிக்கு நவாம்ச கட்டத்தில் 6வது வீட்டிலே கேது பகவான் அடுத்த 2 மாதம் சஞ்சலம் செய்வார்.
ஆறாவது வீட்டிலே கேது வரும்போது பகை எதிர்ப்பு தொல்லைகள் நீங்கும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்கள் அடுத்த 2 மாதம் வந்து கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு இருக்குது, ஓவர் டியூட்டி பார்க்குற மாதிரி இருக்குது, இந்த வேலையை மாற்றிக்கலாமா அப்படின்ற ஒரு மனநிலையில் இருப்பீங்க. ரிஷபராசிக்கு நாம்ச கட்டத்தில் ஆறாவது வீட்டிலே கேது செல்லும்போது உடலில் வந்து உஷ்ணாதிக்க சம்மந்தப்பட்ட, அதாவது கை காலில் பிப்பு, அரிப்பு, கட்டி, கொப்பளம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. விவசாயிகள் தகுந்த கால நேரம் அறிந்து பயிர் பண்ண வேணும். அவசரப்பட்டு அர்ஜென்ட்டு பட்டு பயிர் பண்ணிங்கன்னா போட்ட முற்றிலும் செலவு கூட எடுக்க முடியாது. ரிஷபராசிக்கு நவாம்ச கட்டத்தில் ஆறாவது வீட்டிலே கேது செல்லும்போது உங்களுடைய தேவைக்காக அடுத்த 2 மாதம் புதிதாக கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். கடன் வாங்கி ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் இந்த மாதிரிலாம் ஏற்படுத்தி கொள்ளலாம். அடுத்த 2 மாதம் ரிஷபராசி என்பதற்கு 12 ஆறாவது வீட்டிலே நவாம்ச கட்டத்தில் சர்ப்ப கிரகங்கள் செல்லும்போது பெரிய அளவு எதிர்கால முன்னேற்றத்திற்கு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து தரும். ரிஷபராசிக்கு ராசி கட்டத்தில் 10வது வீட்டிலே சனி ராகு 2 பாவக்கோள்கள் சஞ்சாரம் செய்கிறது. ராசிக்கு 10வது வீட்டிலே ராகு இருக்கும்போது உடன் பிறந்தவர்களிடம் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரும். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். 10வது வீட்டிலே ராகு செல்லும்போது பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க இருந்துச்சுன்னா வாய்தா வாங்கிக்கிங்க. கோச்சாரத்தில் ராசிக்கு 10வது வீட்டிலே ராகு வரும்போது சாதகமில்லாமல் தீர்ப்பு வரும். ரிஷபராசிக்கு ராசி கட்டத்தில் 4வது வீட்டிலே கேது பகவான் செல்கிறார். கோச்சாரத்தில் 4வது வீட்டில் கேது வரும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ளணும். சுகஸ்தானத்திலே கேது இருக்கும்போது வீட்டில் இருந்தாலும் ஒன்று தான், காட்டில் இருந்தாலும் ஒன்று தானே, சுகக்கேடை உண்டாக்கும். வரவுக்கு மீறி செலவுகள் கூடுதலாக வரும். அது வந்து உயிரற்ற வழியில் இருக்கலாம், உயிருள்ள வழியில் இருக்கலாம். தாயாருக்கு ஆடு மாடு இந்த மாதிரி உயிர் உள்ள வழியில், வீடு வண்டி வாகனம் நிலம் சொத்துக்கள் வழியில் இந்த மாதிரியும் செலவுகள் 4வது வீட்டிலே கேது வரும்போது ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். ரிஷபராசிக்கு 10வது வீட்டிலே சனி பகவான் இருக்கும்போது பெட்ரோல் பங்கு, எண்ணெய், ஆயில் மில், திராவகம், நீர் சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்த 2 மாதம் நவாம்ச கட்டத்தில் 12வது வீட்டில் ராகுவும் 6வது வீட்டில் கேது பகவானும் செல்லும்போது இரவு சரியான நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டு இரவு வந்து ரெஸ்ட் எடுங்க, நல்லா படுத்து உறங்குங்க. இரவில் வந்து கனவு தொல்லை அடுத்த 2 மாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த பேய் பிசாசு அழுத்துற மாதிரி இரவில் வந்து நீங்கள் வந்து தூக்கத்தில் வந்து பிணாத்துற மாதிரி அடுத்த 2 மாதங்கள் ஏற்படும். சர்ப்ப கிரகங்களுக்கு பரிகாரம்னு பார்க்கும்போது ராகுவுக்கு உரிய தானியம் உளுந்து, கேதுவுக்கு உரிய தானியம் கொள்ளு. சர்ப்ப கிரகங்களுக்கு உண்டான நவதானியங்களை நீங்கள் வந்து உணவில் எடுத்துக்கொள்ளும்போது சர்ப்ப கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லை தொந்தரவுகள் நீங்கும். பல கோயிலுக்கு போய் பல ஆயிரம் செலவு பண்ணி பரிகார பூஜைகள் செய்வதை விட உடலுக்கு ஏற்ற உணவுகளை, கிரகங்களுக்கு உண்டான தானியங்களை நாம் சாப்பிடும்போது அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நாம் வந்து விடுபடலாம். அடுத்த 2 மாதம் ரிஷபராசி அன்பர்கள் உளுந்தும் கொள்ளும் அடிக்கடி உணவில் சேர்த்திங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்வாசில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.